சுவையான பட்டிமண்டபம். பாருங்க, ஒரு 3 மணி நேரம் எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தோம். இந்த 3 மணி நேரம் இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்ததால ஒவ்வொருத்தருடைய வாழ்நாளிலும் ஒரு 3 நாள் கூடுது அப்படின்னு அர்த்தம். இந்த 3 மணி நேரம் இங்க இருந்தது வாழ்நாள்ல 3 நாள் கூடுது. பாருங்க, ரிலாக்ஸ்டா இருக்கும் பாத்தீங்களா? எந்த விதமான டென்ஷனும் இல்லாம சிரிச்சு மகிழ்றோம் பாருங்க. சிரிச்சு கண்ணிலேயும் தண்ணி வருது. அந்த மாதிரி இருந்தோம்னா ஆயுள் ரொம்ப நீட்டிக்கும் அப்படிங்கிறார். அதனால இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள், ரொம்ப சந்தோஷமான நாள். என்ன பெரிய தீர்ப்பு, தீர்ப்புன்னு சொல்லி என்ன ஆக போகுது? நாட்டுல எவ்வளவோ பேர் சொன்ன தீர்ப்பு நாட்டில் பெருசா எடுத்துக்கல. அப்ப நான் என்ன ஒரு பெரிய தீர்ப்பு சொல்றது இருக்கு, சுருக்கமா சொல்றேன். என்ன நடந்ததுன்னா, இவங்க ஆண்களை பெருமையா பேசி பெண்களை கொஞ்சம் கிண்டல் பண்ணாங்க, இவங்க பெண்களை பெருமையா பேசி ஆண்களை கொஞ்சம் கிண்டல் பண்ணாங்க. இதான் வாழ்க்கை. ஒரு புருஷன் பொண்டாட்டி மெட்ராஸ்ல சார், ஒரு பிளாட்ல புருஷன் பொண்டாட்டி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பிளாட்டுக்கு போனாலும் சண்டை போடுவாங்க, படிச்சாலும் சண்டை போடுவாங்க. ஒரே ஒரு வித்தியாசம், இங்கிலீஷ்ல போடுவாங்க. படிக்க படிக்க கொஞ்சம் நாகரிகம் வந்துடும். புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டாங்க. திடீர்னு புருஷன் சொன்னான், ஒரு நிமிஷம் நிறுத்து, ஒரு நிமிஷம். அவ சொன்னான், நீ என்ன சொல்லு, நான் என்ன நிறுத்துறது அப்படின்னா. ஒரு நிமிஷம். ஏன்? பக்கத்து வீட்டுல சண்டை ஆரம்பமாயிடுச்சு, அதை முழுசா என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் நம்ம போடுற சண்டையை போடுவோம். அவ சொன்னா, அதுவும் நல்லதுதான், 2 பாயிண்ட் புதுசா கிடைச்சாலும் கிடைக்கும், சண்டை போடுறதுக்கு புதுசா 2 பாயிண்ட் கிடைச்சாலும் கிடைக்கும். சார், எந்த வீடா இருந்தாலும் கணவன் மனைவின்னு சொன்னா கொஞ்சம் எதிரெதிராக தான் சார் இருப்பாங்க. இப்போ கணவன் எதிர்பார்க்கிற மாதிரியே மனைவி இருந்துட்டான்னு வச்சுங்க, அப்ப என்ன வாழ்க்கை இருக்கு? ஆப்போசிட் போல் அட்ராக்ட். சயின்ஸ் தெரியுமில்ல உங்களுக்கு? நீங்க காந்தத்தை கொண்டு போய் வச்சீங்கன்னா தென் துருவம் தென் துருவம் வச்சா சேம் போல் ரிப்பல்ஸ், அப்படியே தள்ளிடும். ஆப்போசிட் போல் எதிரெதிரா இருக்கிறது என்னன்னா அட்ராக்ட்ஸ். அதனால கணவனுடைய சிந்தனை போக்கு, எண்ண போக்கு, இதுக்கு மனைவி நேர்மாறா இருக்கிறது தப்பு கிடையாது. மனைவியினுடைய எண்ண போக்கு சிந்தனை போக்குக்கு நேர்மாறா கணவன் இருக்கிறது தப்பு கிடையாது. ஒரு டெலிகேட்டான விஷயத்தை நான் ஒரு 2 நிமிஷம் சொல்லட்டுமா? உலகம் முழுக்க ஆட்டி படைக்கிற சக்தி செக்ஸ் அப்படிங்கிற காமம். ஒரு அறிவுபூர்வமான ஒரு விளக்கம் சொல்றேன். இது ஒவ்வொரு உயிருக்குள்ளையும் காமம் அப்படிங்கிற ஒரு சர்ச், ஒரு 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 அர்ஜ், ஒரு தேடல் கண்டிப்பா இருக்கு. அது என்ன? அது ஒண்ணும் கிடையாது. பாருங்க, தாயும் தகப்பனும் மகிழ்ச்சியா இருந்த போது சேர்ந்துட்டாங்க. 50% ஆண்மை, 50% பெண்மை, அப்படி ரெண்டு ஒன்னா ஈர்த்தது பாருங்க. அந்த ஈர்த்த வேகத்துல இது உருவாக ஆரம்பிக்கிறது. ஆனா 100% கணவன் வருது, 100% மனைவி வருது, 200% இருக்க முடியாது. அந்த ஆயிக்கணும். அப்ப என்ன பண்ணும்? அது 60% மேன்மையா ஆண்மையை எடுத்துக்கிட்டு 40% பெண்மையோ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் மாத்தி எடுத்துக்கிட்டு குழந்தைன்னு ஒண்ணு அந்த கர்ப்பத்துல உருவாகுது. அது உண்டானுச்சு பாத்தீங்களா? அந்த நேரத்துல அதுக்கு பிண்டம்னு பேரு. அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. பாருங்க, ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம அந்த கர்ப்பத்துல கிடக்கிற அந்த பீரியடுல அது சந்தோஷத்தோட உச்சி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்துல இருந்த போதுதான் இந்த அட்ராக்ஷன் உருவாகி அந்த பிண்டம் உண்டாயிருக்கு. அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அதுதான் பேரு. அப்ப அவனும் இல்லை அவளும் இல்லை. ஆனா 7 நாளைக்குள்ள சயின்ஸ் பாருங்க, 7 நாளைக்குள்ள அந்த பிண்டம் டிசைட் பண்ணணும், நான் ஆனா பொண்ணா அப்படிங்கறத அது டிசைட் பண்ணியே தீரணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, குரோத் தப்பா போயிடும், அதனுடைய விளைவு விபரீதமா போயிடும். அப்போ எது டாமினேட் பண்ணுச்சோ, உள்ளுக்குள்ள நடந்த அந்த மாற்றங்கள்ல எது டாமினேட் பண்ணுச்சோ குரோமோசோம் கணக்குப்படி டக்குன்னு அது ஆண் அப்படின்னு முடிவு பண்ணும். இனிமே நான் ஆண் அப்படின்னு முடிவு பண்ணுனாதான் ஆண் குழந்தைக்குரிய தோற்றம், அந்த புருவத்தோட அமைப்பு, மீச வளர்வதற்கு தேவையான தோற்றம், அமைப்பு, இப்படி எல்லாம் உருவாகும். இல்ல பெண் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டாதான் பெண்ணுக்குரிய உடல் அமைப்பா அது இந்த உலகத்துல தோன்ற முடியும். அதுக்கு நாளைக்கு வேண்டிய எல்லாம் உள்ள வச்சு அது உண்டாகும். இந்த டெசிஷன் 7 நாள் அது எடுக்கணும். 7 நாள் வரைக்கும் அது எடுக்காது, சந்தோஷத்தை அப்படியே உச்சியில இருக்கும். 7 நாளைக்குள்ள ஆண் முடிவெடுத்தா அது லாபமா நஷ்டமா? நஷ்டம். ஏன்னா அதுக்கு 100% கலந்து இருந்தது. ஆண் டிசைட் பண்ண உடனே 50% தான் அதுக்கு, 50% மிஸ்ஸிங். ஏன்னா அது தன்னை ஆண் முடிவு பண்ண உடனே பெண்ணும் ஆணும் கலந்திருந்த 100ங்கிறதுல இருந்து தன்னை ஆண் அப்படின்னு டிசைட் பண்ண உடனே 50% அதுக்கு லாஸ் போச்சு. இப்ப மறுபடியும் அது என்னன்னா தேடிக்கிட்டே இருக்கும். இந்த 50% எப்பாவது மறுபடியும் சேர்த்தாதான் கணக்கு டேலி ஆகும். என்கிட்ட 50 இருக்கு, இன்னொரு 50 வேணும், என்கிட்ட 50 இருக்கு, இன்னொரு 50 வேணும். இந்த 50 வச்சுக்கிட்டு இன்னொரு 50 தேடுது பாருங்க, அதுக்கு லாங்கிங் அப்படின்னு பேரு, தேடுதல்னு பேரு. அந்த தேடுதலுக்கு தான் காமம் என்று பெயர். இந்த ஆப்போசிட் செக்ஸ தேடுது. என்கிட்ட 50% தான் இருக்கு, இன்னொரு 50% எங்க அப்படின்னு ஆம்பளை பெண் பிள்ளையை தேடுறான், பெண் பிள்ளை ஆண் பிள்ளையை தேடுறா. மறுபடியும் 100 ஆயிடணும், மறுபடியும் 100 ஆயிடணும். எவ்வளவு பெரிய அழகு தெரியுங்களா? அதனாலதான் செக்ஸ வந்து கொச்சையா சொல்லல, அதை நிறைவேற்றுகிற சடங்குக்கு என்ன பேர் வச்சா சாந்தி முகூர்த்தம் தான். என்ன அர்த்தம்? அதுவரையில் அந்த உயிர் சாந்தி இல்லாமல் அலைந்தது, இப்போதுதான் அதற்கு சாந்தி கிடைத்தது. அதனாலதான் அதுக்கு சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு பேர் வச்சான்.
இல்லைன்னா கிடைக்கலையே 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 தேடிக்கிட்டே அந்த உயிர் பிசாசு மாதிரி அலையும். அதுக்கு வேண்டிய ஒரு ஏற்பாடு பண்ணி சென்ட் பர்சன்ட் அப்படின்னு மறுபடியும் இந்த 50க்கு இன்னொரு 50, அதான் ஒய்ஃபுக்கு பெட்டர் ஹாஃப் அப்படின்னு பேர் வச்சான். அர்த்தநாரீஸ்வரரா சிவபெருமான வரைஞ்சு வச்சா, இது 50 அது 50 சேர்ந்தாதான் 100ன்னு மறுபடியும் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்தி வச்சான். இந்த லாங்கிங் ஏக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் காமம் அப்படின்னு ஒரு குறியீடு மூலமாக சொல்றோம். இப்ப நீங்க சயின்டிபிக்கா யோசிச்சுட்டா, டீடைல்டா யோசிச்சுட்டா, ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால வாழவே முடியாது. ஒரு ஆண் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான பெண்ணால், கவனிங்க, ஒரு ஆண் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான பெண்ணால் வாழவே முடியாது. ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான ஆணால் வாழவே முடியாது. இது இயற்கையுடைய படைப்பு ரகசியம். ஏன் சார் சாமியார்லாம் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. அதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க, அதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க. ரெண்டு காரணம். ஒண்ணு, அவங்க ஞானத்தில் அடைகிற பக்குவம், அதை நான் இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லை. அது என்ன தெரியுங்களா? பாருங்க, எப்படி இந்த உடம்பு ஆணா இருந்து கொண்டு வெளியில பெண்ணை தேடி திருமணம் பண்ணிக்குதோ, அப்படி சாமியார்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, ஆண் அப்படிங்கிற ஐடென்டிட்டி அவருடைய மூலாதாரத்துல இருக்கும். இப்போ இங்கேருந்து இந்த குண்டலினிங்கிற சக்தி நகர்ந்து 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 மேல வந்து இந்த பிரம்மரந்திரம்ங்கிற இடத்துல அந்த பெண்மையுடைய 50% மிச்சம் இருக்கு. அவர்களுக்குள்ளேயே அந்த ஆணும் பெண்ணும் கலந்து விடுவதால் அவர்களுக்கு வெளியில அது தேவை கிடையாது. அது பெண்ணா இருந்தா அது ஆணோட கலந்துருது, ஆணா இருந்தா அது பெண்ணோட கலந்துருது. அவங்க பூர்ணமாயிடுறாங்க. வெளியில அவங்களுக்கு அந்த செக்ஸ் தேவையில்லை. ஆனா சராசரி மனுஷனா இருந்தா அவங்களுக்குள்ள அதை கொண்டு போக தெரியாது, வெளியில தான் அதை தேடி ஆகணும். அப்ப சராசரி மனுஷனுக்கும் கல்யாணம் நடக்குது, சாமியாருக்கும் இத்தகைய கல்யாணம் நடக்குது. இத்தகைய கல்யாணம் நடந்தாதான் உண்மையான சாமியார். அவங்களும் வெளியில தேட ஆரம்பிச்சாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மள மாதிரி யோகியமா ஒத்துக்கிறதுக்கு அவன் தயாரா இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். சரி, முடிச்சுக்கோ விஷயத்தை. இப்ப இந்த துணை இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப கணவன் மனைவிங்கிற வாழ்க்கையில கணவன் சிந்திக்கிற மாதிரி மனைவி ஏன் சிந்திக்கிறது இல்லை, மனைவி சிந்திக்கிற மாதிரி கணவன் ஏன் சிந்திக்கிறது இல்லை? ஒரு விஷயத்துல ஒரு துணி கடைக்கே போறோம்னு வச்சுங்க. துணி கடையில மனைவி எதை வச்சு துணி வாங்குவா? பேஸ். ஏங்க என்கிட்ட இந்த பார்டர் இல்லவே இல்லைங்க, என்கிட்ட இந்த கலர்ல புடவை இல்லைங்க, ஐயோ அந்த பச்சையில அந்த மஞ்சள் புள்ளி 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 புள்ளியா போட்டிருப்பாங்க, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? கலரு, டிசைனு, பார்டர் இதெல்லாம் சொல்லிதான் பெண் புடவை கேட்பான். எந்த ஆம்பளையாவது புடவையில கலரு, டிசைனு, பார்டர் இதெல்லாம் ரசிச்சு பார்த்துருக்கானா? அந்த புடவையை விறுவிறுன்னு பரப்பான். அந்த பில்லு, அந்த விலை சீட்டு போட்டிருக்கான் பாருங்க, அசிங்கமா. அது முதல்ல கொண்டு போய் பார்ப்பான். பார்த்து சொல்லுவான், இந்த இப்ப 3000 ரூபாய் ஒரு புடவை கேட்குது, 3000 ரூபாய் வாங்கணுமா, என்ன அவசியம்? அவ சொல்லுவா, இந்த மாதிரி கலர் என்கிட்ட இல்லவே இதை கட்டினா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? அவருக்கு தெரியும், எதை கட்டினாலும் உனக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறது அவன் தீர்மானமான ஐடியாவோடு இருக்கிறான். ஆனா அதை வெளியில சொல்ல முடியாது. ஒரு பெண் எதை வச்சு முடிவு பண்றா பாருங்க, அவளுக்கு அழகு, டிசைனு, கலரு எல்லாத்தையும் வச்சு டிசைன் பண்றா. Decision making, selection. ஆனா ஆண் எப்படி முடிவு பண்றான்னா, இப்ப 1000 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோ, 500 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோ, 2000 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோ, அதுக்கு மேல என்கிட்ட பிளான்ல வாங்காத, புடிச்சிட்டான். இப்ப இவன் திங்க் பண்ணி டெசிஷனுக்கு வர்ற பேட்டர்னே வேற, அவன் திங்க் பண்ணி டெசிஷனுக்கு வர்ற பேட்டர்னே வேற. இங்க வந்திருக்கிற எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் பயன்படுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன். எந்த புருஷன் பொண்டாட்டியும் அமைதியா உட்கார்ந்து பேசி ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம்னு நினைச்சா நடக்கவே நடக்காது. ஏன் நடக்காதுன்னு கேக்குறீங்களா? இப்ப நான் சொல்ற வார்த்தையை நீங்க வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. இப்ப திங்க் பண்ண நேரம் கிடையாது. ஒரு ஆண் எப்போது பேசும் போதும் மூளையிலிருந்தே பேசுகிறார். ஒரு பெண் எப்போது பேசும் போதும் இதயத்திலிருந்தே பேசுகிறார். இதயமும் மூளையும் சந்திப்பதாக வரலாறே சொல்லுது. We differ. But remember, அந்த டிஃபரன்ஸ் தான் அட்ராக்ஷன். We differ. ஆணும் பெண்ணும் வித்தியாசப்படுகிறோம், மறந்து விடாதீர்கள். அந்த வித்தியாசம் தான் அட்ராக்ஷன். இவன் திங்க் பண்ற பேட்டர்ல அவனும் திங்க் பண்ணா லைஃப் போர் அடிச்சிடும். அவன் திங்க் பண்ற பேட்டர்ல அவனும் திங்க் பண்ணா லைஃப் கசந்து போயிடும். இப்போ ஒரு குழந்தைய சொல்லுவான், படிக்க மாட்டேங்கிறான், எவ்வளவு பணத்தை வீண் பண்றான், இந்த பையன் எப்படி உருப்பட போறான் அப்படின்னு மெட்டீரியலிஸ்டிக்கா அப்பா பேசுவான். அப்ப அம்மா சொல்றா, ஐயோ பிள்ளைய திட்டாதீங்க, அவன் என்ன படிக்காட்டி என்னங்க, படிக்காட்டி என்ன முன்னுக்கு வர முடியாதா? நீங்க இல்லையா இப்போ ஒன்னும் படிக்கல, லட்ச லட்சமா நீ சம்பாதிக்கலையா, எதுக்கு போய் பிள்ளைய திட்டுறீங்க? அவ பாசமா பேசுவா. அவளுக்கு பிள்ளைங்கிற எமோஷனல் அட்டாச்மெண்ட், கவனிங்க, எமோஷனல் அட்டாச்மெண்ட், அவன் உருப்படணுமே அப்படிங்கிற ரேஷனல் திங்கிங் ஹஸ்பண்டுக்கு இருக்கும். இப்ப ரெண்டும் இருந்தா தான் சார் புள்ள உருப்பட முடியும். அப்பா வேற மாதிரி இருக்கணும், அம்மா வேற மாதிரி இருக்கணும். ஒரே வீட்டுக்குள்ள அப்பா மாதிரி அம்மா இருக்கக்கூடாது, அம்மா மாதிரி அப்பா இருக்கக்கூடாது. அப்பதான் புள்ள புள்ளையா இருக்க முடியும். இப்ப இயற்கை கொடுத்திருக்கிற கொடையே இந்த எதிர்ப்புணர்ச்சி, மாற்று சிந்தனை. பெண் சிந்திப்பது போல் ஆண் சிந்திப்பதில்லை, ஆண் சிந்திப்பது போல் பெண் சிந்திப்பதில்லை. அதுதான் வாழ்க்கையின் அழகு. அந்த முரண்பாடு தான் வாழ்க்கையுடைய உண்மையான ஜீவநாடி அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். நான் இங்க பெண்களுக்காக ஒண்ணு சொல்றேன். நான் மங்கையர் மலர் பத்திரிகையில எழுதி தொடர்ந்து பெண்ணே நீ வாழ்க அப்படின்னு ஒரு புத்தகம், அது தொடர்ந்த புத்தகமாவே வந்திருக்கு. அதுல ஒரு கருத்து சொல்றேன். ஒரு 5 நிமிஷம் கூட பேசலாமா? சரி. ஒரு ஒரு சின்ன கதை முதல்ல பொறுத்துங்க. ஒரு பெண்ணு, அவளை ஒரு இப்படி எடுத்துக்கோ, ஒரு ராஜா இன்னொரு ராஜாவோட சண்டை போடுறான். இந்த தோத்து போன ராஜாவை பார்த்து ஜெயிச்ச ராஜா சொன்னா, இவன் நான் உன்னை கொல்ல முடியும், ஆனா நான் கொல்ல மாட்டேன், ஏன்னா நீ அறிவாளின்னு எனக்கு தெரியும். நான் ஒரு பிரச்சனையில சிக்கி இருக்கேன், இந்த பிரச்சனையில இருந்து என்னை காப்பாத்திட்டேன்னா உன்னை உயிரோட விட்டுடுறேன். அங்க தோத்து போன ராஜா கேட்டான், என்ன பிரச்சனை? நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் போய் கேட்டா அந்த பொண்ணு சொல்றா, ஒரு பெண் தன்னுடைய ஆழ் மனதில் என்ன விரும்புகிறாளோ அதை நீ கண்டுபிடிச்சு சொல்லு. ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஆழ் மனசுல ஒரு விருப்பம் உண்டு, அது என்னன்னு நீ சொல்லு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டா. தப்பா சொன்னா கண்டுக்க மாட்டேன்ட்டார். என்னால கண்டுபிடிக்க முடியல, யார்கிட்ட போய் கேட்டாலும் ஒரு பொம்பளை மனசுல என்ன நினைக்கிறான்னு சொல்லவே முடியாது சார் அப்படின்னு சொல்றாங்க. நீ கண்டுபிடிச்சு சொன்னா எனக்கு கல்யாணம் ஆகும். அவன் ஊருக்கு திரும்பி வந்தான். அவன் நாட்டுல அவன் ஃப்ரெண்டை கேட்டான். அவன் ராஜாவை காப்பாத்தணுமே தெரு தெருவா அலைஞ்ச போது ஒரு ஊர்ல சொன்னா, இந்த ஊர்ல ஒரு சூனியக்கார கிழவி இருக்கிறா, மாந்திரிக வித்தையெல்லாம் கத்தவ, அவளுக்கு எல்லாமே தெரியும், நீ அவளை போய் கேளு. கொஞ்சம் குழந்தை கதை மாதிரி போகும், பொறுத்துங்க. நேரா போய் அவன்கிட்ட போய் கேட்டான். அவன் சொன்னான், நான் பதில் சொல்லுவேன், கரெக்ட் பதில் சொல்லுவேன், ஆனா பதில் சொன்னா நீ எனக்கு என்ன கொடுப்ப? நீ என்ன கேட்கறியோ கொடுக்குறேன். சரி போய் சொல்லு உன் ஃப்ரெண்டு கிட்ட. என்ன, ஒவ்வொரு பெண்ணும் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறா தெரியுமா? என்ன, தன் சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் தானே எடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெண்ணும் தன் ஆழ்மனதில் விரும்புகிறாள். பிறர் தன் மீது முடிவுகளை திணிப்பதை அவள் விரும்புவதில்லை. இதான் நினைக்கிற ஆழ் மனசுல. போய் சொல்லு அப்படின்னா இவன் வந்து ராஜா கிட்ட சொன்னா, ராஜா அந்த ராஜா கிட்ட சொன்னா, அந்த ராஜா போய் அந்த பொண்ணு கிட்ட சொன்னா, மாலையை எடுத்து போட்டான். கரெக்டா சொல்லிட்டேன் அப்படின்னு ராஜா ரிலீஸ் பண்ணா, ஃப்ரெண்டு கிட்ட வந்து thank பண்ணா, ஃப்ரெண்டு நேரா சூனியக்கார கிழவியை போய் thank பண்ணா, நீ சொன்னது கரெக்டா போச்சு, எங்க ராஜா தப்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் அப்புறம் நம்ம ஒப்பந்தம் என்ன, நான் கேட்கறது நீ தரேன்னு சொல்லியிருக்க. ஆமா கேளு, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும். முடிவு கல்யாணம். அப்புறம் சொன்னா, சத்தியம் பெருசு, நான் மீற மாட்டேன். என்னைக்கு கல்யாணம் வச்சுக்கலாம்? நாளைக்கு காலையில 10:20 கல்யாணம், மாலை போடுவார். அவன் மறுநாள் 10:20 மணி காலையில மாலை எடுத்துட்டு நேரா போயிட்டான். உள்ள போய் பார்த்தா ஒரு 16 வயசு தேவதை உட்கார்ந்துருக்கிறா, 18 வயசு தேவதையா உட்கார்ந்துருக்கிறா. அவன் கேட்டா, இங்க இருந்த பாட்டி எங்கன்னா? நான் தான். இப்ப எப்படி இருக்கிறியன்னா? என்னால எப்படி வேணா இருக்க முடியும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நான் அழகான இந்த தேவதையாவும் இருக்க முடியும், அந்த பயங்கரமான சூனியக்கார கிழவியாவும் இருக்க முடியும். உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், நீ என்ன கல்யாணம் பண்ணணும்னு வந்துட்ட, உன் கூட இருக்கும் போதெல்லாம் நான் இப்படி இளமையா அழகா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டா வெளியில உன் கூட வரும்போதெல்லாம் அந்த கிழவியா தான் வரும். இல்ல வெளியில எல்லாம் இது மாதிரி அழகான தேவதையா வரணும் அப்படின்னு நீ விரும்புனா உன் கூட இருக்கும் போதெல்லாம் சூனியக்கார கிழவியா தான் இருப்பேன். முடிவு பண்ணு, நான் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணேன். அவ அடிச்சா பாருங்க ஒரே ஒரு வார்த்தை, நீ தானே என்கிட்ட சொன்ன, ஒரு பெண் தன் சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் தானே எடுக்க விரும்புகிறார், நீ எடுத்துட்ட சூனியக்கார இருந்தா இரு, பெண்ணா இருந்தா இரு, வெளியில வரும்போது வந்தா வா, உள்ள இருக்கும்போது இருந்தா இரு, உன் சம்பந்தப்பட்ட முடிவை நான் எதுக்கு திணிக்கணும், நீயே எடுத்துக்க. அவ அப்படியே மாலையை போட்டபடியே சொன்னா, இனி 24 மணி நேரமும் நான் இப்படியே இந்த இளம் தேவதையாக இருப்பேன், வெளியிலும் இருப்பேன், வீட்டிலும் இருப்பேன். இது கதை முடிஞ்சு போச்சு சார். இந்த கதையில என்ன மெசேஜ் தெரியுமா? ஒரு பெண் தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எல்லாம் தானே எடுக்கிற போதெல்லாம் ஒரு அழகு தேவதையாக விளங்குகிறாள். முடிவுகளை சமூகம் திணிக்கிற போதெல்லாம் அவள் சூனியக்கார கிழவியாக மாறுகிறாள். அதான் சார் டேக்கிள் பண்றது கஷ்டம். அவ எப்ப எதிர்த்து நிற்பான்னு தெரியாது, எப்ப பணிஞ்சு போவான்னு தெரியாது. ஏன் இதை ஏத்துக்கிட்டா அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன் இதை எதிர்த்து நிற்கிறா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆச்சரியம் நடக்கும். வீட்டுல மூத்த பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்பா, எதிர்த்து இருப்பா. ரெண்டாவது பொண்ணு காதலிக்கும் போது கல்யாணம் பண்ணும்பா. என்ன அன்னைக்கு இப்படி பேசுனேன், இன்னைக்கு இப்படி பேசுனேன்னா, நான் அப்ப மூத்த பொண்ணை ஏன் வேணாம்னு சொன்னேன் தெரியுமா? என்னன்னா அவளுக்கு அந்த கல்யாணம் ஆயிட்டா இவனுக்கு ஆகாது, அதனால வேணாம்னு. இன்னைக்கு அவ விரும்புறா, கட்டி வை அப்படிம்பா. நீங்க ரீசன் அது இது அல்ல, அவளுடைய ஆட்டிடியூடே வேற, அவளுடைய பார்வையே வேற. அதுதான் ஆண்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு பெண்ணை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்பது சாத்தியமே இல்லை. அதுதான் நான் பெண்கள் பக்கமே பேசிட்டேன்னு பொருள் இல்லை. பெண்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்கள் கணவனையும் உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்பது சாத்தியமே இல்லை. அதனால நான் இப்ப எல்லா கல்யாண வீட்டுல என்ன சொல்றேன் தெரியுமா? எங்களை மாதிரி பேச்சாளர்லாம் கொஞ்சம் விவரம் கெட்டு போய் மேடைக்கு மேடை பேசும்போது புருஷனும் பெண்டாட்டியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டுன்னு ரொம்ப வருஷமா புருடா விட்டாங்க. நான் கோயில்ல வச்சு சத்தியம் பண்றேன், எந்த புருஷனும் எந்த பொண்டாட்டியையும் புரிஞ்சுக்கிட்டதா இதுவரையில ஒரு சம்பவம் கூட உலகத்துல நடந்ததே கிடையாது. ராமன் சீதை அக்னி பிரவேசம் பண்ணலையே. இந்த பேச்சாளர்லாம் சொல்லுவான் என்ன வள்ளுவரும் வாசியும் போல. இவன் யாராவது பார்த்தாங்க அவங்களுக்குள்ள என்ன தகராறுன்னு? இப்ப ஒரு பேச்சாளர் சொல்லாம இல்லையா மேடைக்கு வந்து என்னையும் என் மனைவியும் போல வாழ்க. சில பேர் சொல்ல முடியாது, எந்த மனைவி அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒரே மனைவி இருக்கிற நான் சொல்லாம என்னையும் என் மனைவியும் போல வாழ்க சொல்ல மாட்டேன். ஏன் 24 மணி நேரம் அவரோட போன்ல தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னையும் என் மனைவியும் போல வாழ்க நான் வாழ்த்த முடியுமா? கஷ்டம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் என்பது சாத்தியம் இல்லை சார். நான் இங்க சொல்றது மிகப்பெரிய தியரி என்னன்னா, இன்னும் சொல்லட்டுமா, எந்த கணவனும் மனைவியை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், எந்த மனைவியும் கணவனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். பிறகு வாழ்க்கை எப்படா இருக்கும்னா, அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக. Don't try to understand. Accept them as it is. Accept them as it is. அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கை சொர்க்க பூமியாக மாற முடியும். சார், ஒரு சின்ன கதை சார், நான் படிச்ச அருமையான கதை. என்னுடைய பெண்ணே நீ வாழ்க புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். ஒரு காட்டுக்கு பக்கத்துல ஒரு கால் இல்லாத ஒரு நொண்டி, கண் இல்லாத ஒரு குருடர், ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்க. ஒரே தகராறு ரெண்டு பேருக்குள்ள. ஏன் எனக்கு வர பிச்சை இவன் கேட்டுறான்னா, எனக்கு வர பிச்சை இவன் கேட்டுறான். பிச்சைக்காரன் கூட சொல்லி சண்டை போடுவான். என்ன பண்ண முடியும்? ஒரே சண்டை. திடீர்னு காடு தீ பிடிச்சிக்கிச்சு சார். காடு தீ பிடிச்சிக்கிட்ட உடனே இந்த கால் இல்லாதவர் பார்த்துட்டாரு. ஏன்னா கண்ணு இருக்குது, ஆனா ஓட முடியாது அவரால், கால் இல்லை. இப்போ உடனே அவர் என்ன பண்றது, காடு தீ பிடிக்குது தீ பிடிக்குது அப்படின்னு ஒரு சொல்றாரு. கண்ணு இல்லாதவருக்கு என்ன பண்ண முடியும்? அவருக்கு எங்க பிடிக்குதுன்னு தெரியல. ஓட முடியும் அவரால், ஏன்னா ஒரு கால் இருக்கு, ஓட முடியும். ஆனா எங்க பிடிக்குதுப்பா, எந்த பக்கம் தீ இருக்குப்பா, தப்பா போய் மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு. அப்ப ரெண்டு பேரும் யோசிச்சாங்க, என்னன்னா பாரு, ஒன்னால தூக்கிட்டு ஓட முடியும், என்னால பார்க்க முடியும். இப்ப நம்ம தப்பிக்கணும்னா உன் மேல நான் உட்காந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நான் ரூட் சொல்லிக்கிட்டே வருவேன், நீ ஓடிக்கிட்டே போலாம். தீ எங்க இல்லைங்கிறத நான் சொல்லுவேன், எனக்கு கண்ணு தெரியும். எங்க ஓடலாங்கிறத நீ ஓட முடியும், உங்ககிட்ட கால் இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா சேரலாமான்னா சேர்ந்துருவோம்னா. இப்ப கால் இல்லாதவனு கண் இல்லாதவன் மேல தூக்கி வச்சுக்கிட்டான். அவன் காலால ஓடுறான், இவன் ரூட் சொல்றான், லெப்ட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல போ, லெப்ட்ல போ. கரெக்டா தீயில இருந்து தப்பிச்சுட்டான். இதான் சார் புருஷன் பொண்டாட்டி. இவங்கிட்ட ஒரு குறை இருக்கு, அவளை இவங்கிட்ட ஒரு குறை இருக்கு, அவளை அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் தப்பிக்கலாம். அவகிட்ட ஒரு குறை இருக்கு, இவனை அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் தப்பிக்கலாம். ரெண்டு பிச்சைக்காரனுக்கும் சொத்து கிடைக்கணும்னா ஒருத்தர் ஒருத்தர் குறைகளை பெருசுபடுத்தாம, எங்கிட்ட இருக்கிற சிறப்பை நான் உனக்கு தரேன், எங்கிட்ட இருக்கிற சிறப்பை நான் உனக்கு தரேன்னா குடும்பம் நடத்தலாம். உங்ககிட்ட இருக்கிற குறையவே குத்தி காட்டுவேன்னா குடும்பம் நடத்த முடியாது. Very simple fact. ஆனா இல்லறத்தில் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதலை தாண்டி ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிற கலைகளை கற்றுக்கொண்டு விட்டால் வாழ்க்கையை மிக இனிமையாக, வெற்றிகரமாக, ஆனந்தமாக நடத்த முடியும். இந்த ஒரு சீக்கிரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க போட்ட டிராமா தான் சார் இது. நாங்க போட்ட டிராமா அவருக்கு தெரியாதா மனைவி இல்லாம குடும்பம் நடத்த முடியாதுன்னு? ஒருவேளை காபி கூட தெரியாது இவருக்கு. அந்த அம்மா இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியாது அவருக்கு, நல்லா தெரியும். ஏன் அவங்களுக்கு தெரியாதா? 1000 தெரியும் ஒரு பொண்ணுக்கு ஆம்பளை துணை பக்கத்துல இல்லைன்னு சொன்னா ஊர் என்ன பாடுபடுத்துங்கிறது மகாபாரதம் சொல்றான் சார். ஒரு பெண் கணவனை இழந்தப்ப அவ சொல்றா, யாரு போய் சாகிறதுன்னு கணவன் சொல்றான், நான் போய் செத்துறேன் அப்படிங்கிற. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, ஐயோ நீ இறந்துட்டு நான் தனியா வெளியே இருந்தா தோல் உரிக்கப்பட்ட மாமிசத்தை தெருவில் வைத்தால் கழுகுகள் எப்படி கொத்துமோ அப்படி உலகம் என்னை கொத்திவிடும், உன்னை பிரிந்து என்னால் ஒரு கணம் கூட வாழ முடியாது அப்படிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? கணவன்கிற பாதுகாப்பு இல்லாமல் மனைவியால் வாழ முடியாது. மனைவியின் இதமான துணை என்பது இல்லாமல் கணவனால் வாழ முடியாது. எனவே எனவே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது திருமணத்திற்கு முன்பா பின்பா என்பதெல்லாம் சரியான ஒரு பேச்சு அல்ல. மகிழ்ச்சி என்பதே நாம் நிர்ணயிப்பது. மகிழ்ச்சி என்பது நாம் நிர்ணயிப்பது. யாரையும் மகிழ்ச்சி வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டாது. மகிழ்ச்சி என்ற ஒரு கற்பனை சரக்கு உங்கள் வீட்டு கதவை தட்டாது. நீங்கள் எதை மகிழ்ச்சி என்று அறிவிக்கிறீர்களோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக ஏவல் செய்யும். இதான் சீக்கிரம். நான் ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடறேன். நாங்க கிராமத்துல இருந்தோம். மண்ணுல வீடு கட்டினா ரெண்டு பேரு. ஒரு வீடு பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல கட்டினான். களிமண்ல வச்சு கூரை போட்டு வீடு கட்டினான். சார் ஒரு மழை அடிச்சது சார், ரெண்டு பேருடைய வீடு இடிஞ்சு போச்சு சார். கிரகப்பிரவேசத்துக்கு தேதி வச்சிருக்கான், இன்னொரு 6-7 நாள் கிரகப்பிரவேசம்னு தேதி வச்சிருக்கான் சார். ரெண்டு பேர் வீடு இடிஞ்சு போச்சு சார். அதை எழுதிட்டு போய் ஒருத்தர் சொல்றான், வயல்ல இருக்கிறவன்ட்ட, ஐயோ உன் வீடு இடிஞ்சு போச்சப்பா, மழையில உன் வீடு இடிஞ்சு போச்சுன்னா. அப்படியா உயிர் போயிடுச்சு. அவன் அவ்வளவு அட்டாச்மெண்ட் அந்த வீட்டு மேல வச்சிருந்தான், கஷ்டப்பட்டு கட்டினது. அப்படியா அப்படியே விட்டுட்டேன். இன்னொருத்தன் போய் இன்னொருத்தர் சொல்றான், எப்பா மழையில உன் வீடு இடிஞ்சு போச்சு அப்படின்னு. அவன் ஒரு நாள் இப்படி பார்த்தான், வீடு இடிஞ்சிருச்சா? சரி, நேரா போய் லாடா கடையில போய் அரை கிலோ பூந்தி வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் போய் கூப்பிட்டான். என் வீடு இடிஞ்சு போச்சு, என் வீடு இடிஞ்சு போச்சு, என் வீடு இடிஞ்சு போச்சு. எல்லாரும் பார்த்தாங்க, என்ன பைத்தியமான நீ, வீடு இடிஞ்சு போச்சுன்னு பூந்தி கொடுக்குற அப்படின்னு. அப்ப பின்னாலே ஒருத்தன் சொன்னான், அன்னைக்கு அதிர்ச்சியில அவனுக்கு கிளம்பிடுச்சான், நீ ஒன்னும் அதை பத்தி ஒன்றும் கேட்காத அப்படின்னு. இந்த பூந்தி எடுக்க அறிவு இருக்கா அவனுக்கு, வீடு இடிஞ்சு போச்சு பூந்தி கொடுக்குறிய, முட்டாள நீ அப்படின்னு. அவன் சொன்னான், நிறுத்து பிரதர், ஒரு வாரம் தள்ளி கிரகப்பிரவேசம் வச்சிருந்தோம், கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் என் பொண்டாட்டி 4 பிள்ளைங்க, அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இடிஞ்சிருந்தா. ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, என்னன்னா, நான் குடி புகுவதற்கு முன்பாகவே அந்த வீட்டை இடித்து உதவிய கடவுளுக்கு நன்றி. நான் குடி புகுந்ததுக்கு அப்புறம் இடிஞ்சிருந்தா எங்க வாலிபர் கதை ஒண்ணு இல்லாம போயிருக்குமே, அதனால முன்னாடி இடிஞ்சதுக்கு கடவுளுக்கு நன்றின்னா என்ன அர்த்தங்க? சம்பவங்கள் உங்களை பாதிப்பது இல்லை. நான் சொல்ற வார்த்தை புரிச்சுங்க. சம்பவங்கள் உங்களை பாதிப்பது இல்லை, சம்பவங்கள் பற்றிய உங்கள் அனுபவங்கள் தான் உங்களை பாதிக்கின்றன. அப்ப இந்த விஷயத்துல மகிழ்ச்சியா கஷ்டமா அப்படிங்கிறது அந்த விஷயத்தில் இல்லை, நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்களோ அதை பொறுத்தது. ஆஸ்கார் விருது வாங்குற போது ரகுமான் சொல்றாரு என்ன, நான் ஒவ்வொரு நாளும் கண் விழித்த போது என் முன்பு இரண்டு விஷயங்கள் நின்றன. ஒன்று அன்பு, இன்னொன்று வெறுப்பு. ஒன்று அன்பு, இன்னொன்று வெறுப்பு. நான் அன்பை தேர்ந்தெடுத்ததால் இந்த உலகம் என்னை அன்பால் தேர்ந்தெடுத்தது.
அதனால நம்ம வாழ்க்கை என்பது நாம் நிர்ணயிப்பது, நாம் தேர்ந்தெடுப்பது, நாம் முடிவு செய்வது. எனவே மகிழ்ச்சி என்பது திருமணத்தில் இருக்கிறதா இல்லையா என்று தீர்மானிக்க முடியாது. ஆனால் இருப்பதாக நீங்கள் முடிவு செய்து கொண்டு தீர்மானித்தால் அது உங்களால் மகிழ்ச்சியை காண முடியும். உங்களிலிருந்து மனைவி மாறி இருக்கிறாள் என்பதற்காக அவளை வெறுக்க வேண்டியது இல்லை. அவள் மாறி இருப்பதால் தான் குடும்பமே நடத்த முடிகிறது என்று கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எனவே நம்மிலிருந்து மாறுபட்டவளாக மனைவி இருப்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய வரம் என்பதை புரிந்து கொண்டால் திருமண வாழ்வு மகிழ்ச்சி உடையதுதான் என்பதை தீர்ப்பாக சொல்லி இந்த இனிய தீபாவளி வழங்குவதற்காக கலைத்துறை மன்றத்தாருக்கு என் நன்றி. என்னுடைய சொற்பொழிவுகள் சில குறு தகடுகளாக, தொடர் சொற்பொழிவுகள், நான் பேசிய தன்னம்பிக்கை உரைகள், அப்புறம் சில புத்தகங்கள், வெற்றி மீது வெற்றி வந்து, வாழ்ந்து பார்க்கலாம் வா, நான் பெண்களை பற்றி சொல்லியிருந்தேன், பெண்ணே நீ வாழ்க, இந்த மாதிரி புத்தகங்களாகவும் வந்திருக்கிறது. அன்பர்கள் நேரம் இருக்கிற போது படியுங்கள். திருமண வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து என்றெல்லாம் புத்தகங்களை கொடுக்கிற இனிய பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள் என்று வேண்டி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வழங்கி விடைபெறுகிறேன்.